வடையில் வந்து ஒரு சின்ன மாற்றம் கொடுத்து இந்த பொருளை சேர்த்து செஞ்சு பாருங்கள். இந்த வடைக்கு வந்து ஒரு அபாரமான சுவை கிடைக்கும். சுவையும் அட்டகாசமாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே நல்லது. பொதுவாக நம்ம வடை செய்யும்போது நிறைய விஷயங்கள் கவனிக்கணும். நம்ம ஊற வைக்கிற நேரம், அதுக்கு அதில் நம்ம சேர்த்து பிசைகிற அந்த பொருட்கள், அதை தட்டி போடுற விதம், அதை வ பொரிச்சு எடுக்கிற நேரம் அப்படின்னு எல்லாத்தையுமே கவனமாக செய்யும்போது வடை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வடை வந்து ரொம்ப நேரத்துக்கு பொறு பொறுன்னும் இருக்கும், அதே சமயத்தில் உள்ளே இருக்கிறது சாஃப்டாகவும் இருக்கும். சில சமயம் வடை வந்து ட்ரை ஆன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இந்த வடை வந்து ரொம்பவே சாப்பிட்றதுக்கு ஒரு சைட் டிஷ் மாதிரி, சாதத்தோடு நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம், இந்த ஒரு ஸ்நாக்காகவும் சாப்பிட்லாம். இது நல்லா நீங்கள் பிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா உதிர் உதிராக இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். பருப்பு வடையை சுவை கூடுதலான அற்புதமான ஒரு சைட் டிஷ்ஷாவோ ஒரு ஸ்நாக்காவோ செய்யறதுக்கான நிறைய சின்ன சின்ன குறிப்புகள் கொடுத்துருக்கேன். ஒரு சிறு கவனத்தோடு செய்யும்போது இந்த வடையினுடைய சுவை அற்புதமாகவே இருக்கும். இதை நீங்கள் வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக புரிஞ்சுப்பீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இதோட டீட்டெயில் ரெசிபியை பார்த்தலாம். வடைக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோன்னா, ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது பொதுவாக நம்ம எல்லா வடைக்கும் சேர்க்கறது தான் துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு. கூடவே ரெண்டு கைப்பிடி அளவுக்கும் பாசிப்பயிறு, பச்சை பயிறுன்னு சொல்லக்கூடிய முழு பச்சை பயிறு, பாசிப்பயிறு சேர்த்துக்கோங்க. இந்த பயிறு ரொம்ப சுவை வித்தியாசமாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அதனால் ஒரு பங்கு கடலைப்பருப்பு, ஒரு பங்கு துவரம்பருப்பு, ரெண்டு பங்கு பச்சை பயிறு அப்படி சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஊற வைக்க போகிறோம். நல்லா கழுவிட்டு இதை ஊற வைக்கும்போது இந்த வடைக்கு தேவையான சீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், காரத்துக்கு மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் சோம்பு, சீரகம், வரமிளகாய் இது எல்லாத்தையும் அந்த தண்ணியிலேயே சேர்த்து பருப்பு நல்லா மூழ்கிற அளவுக்கும் ஒரு இன்ச்சு மேலே இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா நான் ஊறினதுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த தண்ணி வந்து நல்லா அளவாக இருக்கும், அதிகமாக இல்லாமல் அளவாக இருக்கும். இப்போ பருப்பு நசுக்கி பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமே உங்களுக்கு நல்லா ஊறிடும். வடைக்கு ஒரு மணி நேரம் ஊறினா தாராளமாக போதுமானது. அந்த மிளகாய், சோம்பு, சீரகம் ஊற வைக்கும் போது நல்லா அரைப்பட்டுரும். இப்போ நம்ம சோ மிளகாய் முதல்ல சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். மிளகாய் முதல்ல அரைப்பட்டுரும். ஒன்றா சேர்த்தும் அப்படியே அரைக்கலாம். இப்போ நான் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சுத்தமாக வடிச்சிட்டேன். தண்ணியை சுத்தமாக இல்லாமல் வடிச்சிட்டு அந்த பருப்பு பயறு ஊற வச்சதை அந்த மிளகாயோடு சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் தண்ணி சுத்தமாக இல்லாமல் இருந்தால் தான் வடை வந்து உங்களுக்கு வெந்து வரும்போது ஹார்டாக வராது, நல்லா பிக்கும்போது உதிர் உதிராக இருக்கும். அதுக்கு இந்த பக்குவம் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். தண்ணியே இல்லாமல் சுத்தமாக ட்ரைன் பண்ணிவிட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சேர்க்க மறந்துட்டேன். இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி அல்லது பூண்டு எது பிடிக்குமோ சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி கொர கொரப்பாக இருக்குன்னு. இந்த மாதிரி உதிர் உதிராக இருக்கணும். உதிர் உதிராக இருந்தால் தான் வடை ரொம்ப நேரம் ஆனால் கூட உள்ளே கட்டி ஆகாமல் நல்லா பிக்கும்போதே உதிர்ந்து வர மாதிரி இருக்கும். அடுத்ததாக இது கூட சேர்க்கக்கூடிய பொருட்கள் அதுவுமே நீங்கள் கவனமாக சேர்க்கணும். ரொம்ப கம்மியாக வெங்காயம் சேர்த்திங்கனாலும் நல்லா இருக்காது. வெங்காயம் வெங்காயத்துக்கு பதிலாக முட்டைக்கோஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்க சேர்க்க மாட்டேன்னு நினைக்கிறவங்க முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். விரத நாட்களில் முட்டைக்கோஸ் சேர்த்து செய்வாங்க சிலரெல்லாம். வெங்காயம் இந்த வடைக்கு சுவை நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நிறைய சேர்த்தோன்னா வடை வந்து ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். அந்த ஈரத்தன்மை உள்ளே அப்படியே தக்க வச்சுக்கும். மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. கல் உப்பு பொடி பண்ணி தான் வச்சுருக்கேன். அந்த உப்பு சுவைக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். அந்த பிசையிறது வந்து அந்த வெங்காயத்தினுடைய தண்ணியில் அந்த பருப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும், நல்லா பைண்ட் ஆகணும். நம்ம தண்ணி இல்லாமல் பருப்பு அரைச்சிருக்கோம், உதிர் உதிராக அரைச்சிருக்கோம். இப்போ அந்த வெங்காயத்தில் தண்ணி சத்து இருக்குது. அந்த வெங்காயத்தில் இருக்க தண்ணி சத்து இந்த பருப்பில் சேர்கிற மாதிரி நல்லா கசக்கி பிச பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி பிசையும் போது நம்ம சேர்த்த கருவேப்பிலை கொத்தமல்லி தழையினுடைய மணமும் ரொம்ப அட்டகாசமாக அந்த வடையில் நல்லா மர்ஜ் ஆன மாதிரி கிடைக்கும். தனித்தனியாக இல்லாமல் சேர்ந்த மாதிரி கிடைக்கும். அடுத்ததாக தட்டுற பக்குவம் பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. தின்னாக இருந்தால் ரொம்ப பொறு பொறு பொறுன்னு இருக்கும். திக்காக இருந்ததுன்னா உள்ளே வந்து மாவு மாதிரி அந்த வெந்த வ பருப்பு மாவு உள்ளே இருக்கும். அப்படி இல்லாமல் மீடியம் சைஸில் நான் இப்போ காமிக்கிற திக்னஸ் அளவுக்கும் தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டினீங்க அப்படின்னா வடை வெளியில் பொறு பொறுப்பாகவும் உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக உதிர் உதிராகவும் இருக்கும். நம்ம பிசைகிற பக்குவம், அதில் சேர்க்குற பொருட்கள், அரைக்கிற பக்குவம் எல்லாமே கவனமாக செய்யணும். கவனமாக செஞ்சோன்னா இந்த வடை மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சைட் டிஷ் எதுவுமே கிடையாதுங்க. இது ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இது சைட் டிஷ்ஷாகவும் பரிமாறலாம். இது ரொம்ப சூப்பரான வடை. இதில் நம்ம பச்சை பயிறு சேர்த்துருக்கிறதுனால ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. சுவை கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த வடை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வேக வைக்கும்போது முக்கியமாக நீங்கள் வந்து மிதமான தீயில் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வைக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா வெளியில் கருகிட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இப்போ பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா வெந்த வடை இருக்குது. இந்த மாதிரி வெந்ததுன்னா பிக்கும்போதே நல்லா உதிர் உதிராக வரும். வெளியில் பொறு பொறுன்னு உள்ளே உதிர் உதிராகவும் இருக்கும். இந்த மாதிரி சூப்பரான டிப்ஸோட நான் வடை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த வடையை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சுவை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.